قال الله سبحانه وتعالى: يا أيها المزمل قم فأنذر ربك فكبر. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நபியே கும், எந்திரிங்க, போய் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்களை சுற்றி வாழ்கிற அந்த மக்காவின் மக்களுக்கு, உலக மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். கும் ஃபஅன்திர், போய் எச்சரிக்கை செய்யுங்க. அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபி, உங்கள் அக்கரவுகளுக்கெல்லாம், உங்களுடைய உறவினர்களுக்கெல்லாம், உங்களை சார்ந்து வாழ்கின்ற மக்களுக்கு அத்தனை பேருக்கும் நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் அழைப்பு கொடுத்தார். எனவே ரசூலுல்லாவுக்கு பல பேர்களில் ஒரு பேர் நதீர், எச்சரிக்கை செய்பவர். எச்சரிக்கைனா என்ன அப்படின்னா, நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த நாள் என்ன நடக்கும், எதை நாம் சந்திக்க போகிறோம் என்பதை பற்றியுள்ள எச்சரிக்கை. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமாகவும் ஹாஸாகவும், குறிப்பாகவும் பொதுவாகவும் இந்த எச்சரிக்கையை செய்தார்கள். குறிப்பாக எப்படி சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு ஆள் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க, குடும்ப பேர் சொல்லி கூப்பிட்டாங்க. யா பனி அப்து முனாஃப், அப்துல் முனாஃபின் குடும்பமே, யா பனி அப்து ஷம்ஸ், அப்துல் ஷம்ஸின் குடும்பமே, யா பனி ஹாஷிம், ஹாஷிமின் குடும்பமே இப்படின்னு கூப்பிட்டாங்க. ஒரு கட்டத்தில் யா ஃபாத்திமா பின்தி முஹம்மத், முஹம்மதின் மகள் ஃபாத்திமாவே, சஃபியா பின் அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபின் மகள் சஃபியாவே, இன்கிது மினன்னார், நரகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி எடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்தார்கள். நாளை எப்போதும் நடக்க இருக்கின்ற ஒரு கியாமத்துடைய நாள், அல்லாஹுவை சந்திக்கின்ற நாள், அங்கே நரகம் சொர்க்கம் என்று இருக்கின்ற ஒரு சூழல், அதற்கு இந்த உலகத்தில் நீங்கள் என்ன தயார் செய்து கொண்டீர்கள்? அந்த மறு உலக வாழ்க்கையின் வெற்றிக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொண்டீர்களா? அதுக்கு ரெடியாகுங்க அப்படின்றது தான் ரசூலுல்லாஹ் கொடுக்க எச்சரிக்கை. அப்போது ஒரு மூமினுக்குரிய சிந்தனையில் அடுத்த என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, என்ன சூழல்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை, எச்சரிக்கை உணர்வு தேவை. இன்றைக்கு பொழுது போகிறது, இன்றைக்கு பகல் விடிந்தது, இன்றைக்கு பொழுது புலர்ந்தது, இன்றைக்கு அது முடிந்து போகும் என்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதன் சிந்தனை சாதாரணமாக இருக்கும் என்றால், எதிர்கொள்ள வேண்டிய பல்வேறு சிக்கல்கள், பிரச்சனைகள் குறித்துள்ள சிந்தனை இல்லாமல் போகுமானால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அதை பற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை அடைய வேண்டியது இருக்கும். கியாமத்துடைய நாளில் மக்கள் சொல்லுகின்ற பல்வேறு வார்த்தைகள் இதெல்லாம் எங்களுக்கு புரியாமல் போயிருச்சே, இப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்தா அதை சரி பண்ணிக்கலாமே, மீண்டும் உலகத்துக்கு அனுப்ப முடியுமா என்று மக்கள் கேட்பார்களா?
எனவே எச்சரிக்கையோடு இருப்பது என்பது ஒரு மூமினுடைய பண்புகளில் ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களையும் உங்களுடைய மனைவி மக்களை, குடும்பத்தார்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாத்துங்க. எப்படி காப்பாற்ற போறீங்க? நீங்க காப்பாத்துறதுக்கு முயற்சி எடுங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் சொல்றா. இப்ப இந்த எச்சரிக்கை உணர்வு தேவை, விழிப்புணர்வு தேவை ஒரு மூமியினிடத்துல. அது உலகம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், மறு உலகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். இந்த எச்சரிக்கை உணர்வு தேவை. எப்போதும் ஒரே மாதிரியான சூழல்களிலே இருந்து விடுவது, எத்தனை தடவை அனுபவப்பட்டாலும் மறந்து போய் விடுவது என்பது தவறு. ஒரு முஸ்லீம் ஒரு பொந்தில் 2 தடவை தீண்டப்படக்கூடாதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். பொந்தில் கை விட்டாரு, கொத்திருச்சு. அப்போ ஒரு உணர்வு வரும், அடுத்தது கை விடக்கூடாதுன்னு தெரியணும். திரும்பியுமே கை விட்டாருன்னா திரும்பி கொத்தும். ஒரு தடவை தான் அனுபவம். ஒரு அனுபவப்பட்டால் மீண்டும் அதை தப்ப செய்யக்கூடாது, உங்களுக்கு விழிப்புணர்வு தேவை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு என்ஆர்சின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு, என்பிஆர் பிரச்சனை வந்துச்சு. தொடர்ந்து 25 35 சட்டங்கள் இஸ்லாத்துக்கு எதிராக, முத்தலாக் தடை சட்டம், மதமாற்று தடை சட்டம். நீங்கள் பட்டியல் போட்டீங்கன்னா இந்த அரசு வந்ததுலேருந்து வேற எந்த வேலையும் இல்லை. ஒரு மாதத்துக்கு ஒரு சட்டம். அது முஸ்லீம்களுக்கு எதிரான, இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இருக்கும். முத்தலாக் தடை சட்டத்தை யார் கேட்டுக்கொண்டு இருந்தார்கள்? வக்ஃபு திருத்த சட்டத்தை யார் கேட்டார்கள்? நீங்கள் யோசித்து பாருங்கள். கடந்த ஆண்டில் பேர் படிக்க முடியல, அவ்வளவு பெரிய பட்டியல் இருக்கு, ஒன்றும் வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து சீண்டப்பட்டு கொண்டே இருக்கிற இந்த சூழல்ல நாம் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டுமா இல்லையா? இன்றைக்கு எஸ்ஆர்ஐ என்கின்ற இந்த ஒரு சட்டம் வந்திருக்கிறது. இது பொதுப்படையாக சொல்லப்பட்டாலும் கூட அதில் நேரடி பாதிப்புக்குள்ளாகக்கூடிய சமூகமாக இஸ்லாமிய சமூகம் இருப்பதனால அதில் சற்று கவனம் தேவைப்படுகிறது. ஒரு வருஷம் செய்ய வேண்டிய வேலையை 7 நாளில் செய்யுங்கன்னா எப்படி செய்ய முடியும்? ஒரு சில மாதங்களுக்கு முன்னாலேயே அந்த 6 கோடி தமிழக மக்களுக்கு மத்தியில் எஸ்ஆர்ஐ நடத்தப்படுகிறது. குறுகிய காலத்தில் எப்படி செய்ய முடியும்? எனவே அதற்காக நியமிக்கப்பட்டவர்களும் சற்று அனுபவம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இருக்கிற கிடைச்ச ஆளுகள் எல்லாத்தையும் எஸ்ஆர்ஐ படிவத்துக்காக பொறுப்புதாரிகளாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அது பற்றி தெரியாமல் இருக்கிற ஒரு சூழல். பல வீடுகளுக்கு இன்னும் வரல, பல ஊர்களிலே நாட்கள் ரொம்ப குறைவு. எனவே நாம் சற்று கவனமாக அதை எங்கே கொடுக்கிறார்கள் அங்கே போய் வாங்கியாவது அதை என்ன செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக அதை நிறைவுபடுத்தணும். நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் யார் பேரையும் விட்டுவிட அது கூடாது. நாம் செய்கிற இந்த பணி நமக்கானது அல்ல, அடுத்த தலைமுறைக்கு சந்ததிக்கானது. இந்த ஆதாரங்களை நாம் நிலைப்படுத்துகிற போதுதான் அடுத்த தலைமுறையில் வாழ்கின்ற நம்முடைய சமூகத்திற்கு இந்த ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும், இந்த அடையாளம் என்பது தரிப்படுத்தப்படும். சாதாரணமாக நாம் யோசித்து விடக்கூடாது. ஒரு சமூகத்தின் அடையாளம்னா இங்கே தனிநபர் அடையாளங்கள் பேசப்படுகிறது. ஒரு நாட்டின் அடையாளமாக, ஒரு இனத்தின் அடையாளமாக பல்வேறு அடையாளங்கள் இருக்கிறது. ஒரு பள்ளிவாசல்ல 1000 வருஷம் இருக்குதுன்னா ஒரு அடையாளம் அது. இந்த சமூகம் இந்த 1000 ஆண்டுகளாக இந்த நாட்டில் வாழுகிறது என்பதற்கான ஆதாரம். சின்ன சின்ன அடையாளங்களும் இந்த சமூகத்தின் ஒரு பெரிய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அதுபோல நம்முடைய அடையாளங்கள் நம்ம வரும்போது நாம் நிலைநாட்டி வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அரசு ரீதியிலே, கெஜெட் ரீதியிலே, வாக்காளர்களாக, ஆதார்களாக இதெல்லாம் இருக்கிறதோ அதை நாம் செய்கிற போதுதான் அடுத்த தலைமுறைக்கு அது இலகுவாக அவர்களால் அதை பெற்றுக்கொள்ள முடியும், பயன்படுத்த முடியும் என்கின்ற சூழல் இருப்பதனால SRI போன்ற படிவங்களை இது போன்ற சூழல்களை ரொம்ப கவனத்தோடு அதை நாம் கையாண்டு அதை நாம் முழுமைப்படுத்த வேண்டும். எச்சரிக்கை உணர்வு என்பது அவசியம். நடந்து முடிந்த பிறகு அது பற்றி நாம் பேசிக்கொண்டிருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபர் கவி பாடிக்கொண்டே இருந்தார். இஸ்லாத்தை திட்டி திட்டி பாடிக்கொண்டே இருந்தார். அவர் பத்ரு பொருளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சா தண்டனை கொடுக்கணும். அவர் வந்து சொன்னார், எனக்கு பொம்பளை பிள்ளைங்கள்லாம் இருக்குது, பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், என்னை விட்டுருங்கன்னா. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, 2 நிபந்தனை, மீண்டும் இஸ்லாத்துக்கு எதிராக போருக்கு நீ வரக்கூடாது, எந்த போர்லையும் கலந்துக்கூடாது, நீ பார்க்கக்கூடாது. நான் நம்பர் 2, இஸ்லாத்துக்கு எதிராகவோ ரசூல் எனக்கு எதிராகவோ நீ கவி படிக்கக்கூடாது அவர் அப்படின்னு சொன்ன உடனே நிர்பந்தத்தில் இருக்கார். அவர் உடனே சேர்த்துக்கிட்டார். எல்லாம் செய்கிறேன், நீங்கள் சொல்ல மாதிரி செஞ்சுருவோம், எந்த போருக்கு வரமாட்டேன், உங்களை திட்டி படிக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஓடினவர் தான். கொஞ்சம் போனவர் அதோடு முடிஞ்சு அவருக்கு. மீண்டும் இஸ்லாத்துக்கு எதிரான கவி பாடத் தொடங்கினார். உஹது போர்லேயே வந்து நின்றார். அப்போ பிடிச்சிட்டாங்க அவரை. மீண்டும் அவர் இதுவால முறையிட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யுல்தஉல் முஃமின் ஃபி ஹுஜ்ரின் வாஹிதின் மர்ரத்தைன். ஒரு பொந்துக்குள்ள ஒரு முஸ்லீம் 2 தடவைலாம் அனுபவப்படக்கூடாது. ஏற்கனவே அனுபவப்பட்ட விஷயத்தில் மீண்டும் நீ எப்படிப்பட்டவர் என்பது எனக்கு தெரிந்து போனது, உன் குணம் என்ன, நீ எப்படி இது பிறகு நடந்து கொள்வாய் என்பதும் தெளிவாக இருக்கிறது, தண்டிக்கப்பட்டார் என்று ஹதீஸில் பார்க்கிறோம். இன்னைக்கு எத்தனை அனுபவங்கள் நாம் பட்டாலும் கூட ஒரு மெத்தன போக்கு இருக்கிறது. நம் சூழல்கள் எதை நோக்கி இந்த நாடும் இந்த நாட்டின் சூழலும் நகர்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளாமலே இருக்கிறோம். எனவே இது போன்ற சந்தர்ப்பங்களில் விழிப்புணர்வு தேவை. குர்ஆனில் விழிப்புணர்வு வேண்டும் வேண்டும் என்பதற்கு பல்வேறு செய்தியெல்லாம் அல்லாஹ் பதிவு செய்கிறான். நம்ம சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு படிக்கும்போது எறும்பு பேசியதுன்னு வரலாறு படிக்கிறோம். அது என்ன சொல்லுதுன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் அங்கேயே வந்துக்கிட்டு இருக்கு, ஒரு எறும்பு நின்று பேசியது.
யா ஐயத்துஹன் நம்மளத்து, ஓ எறும்பு கூட்டமே, உதுஹுலு ஃபி மசாக்கினக்கும், உங்கள் பொந்துகளுக்குள்ள பூந்துருங்க. ஏ லா யஹ்திமன்னக்கும் சுலைமான் வ ஜுனூதுஹு, அவங்க உங்களை கவனிக்காமல் மிதிச்சிடலாம், பெரிய படம் வருது, அது உங்களை மிதித்து கொன்று விடலாம். விழிப்புணர்வோடு இப்பயே ஓடி உங்கள் பொந்துகளுக்குள்ளே பூந்து கொள்ளுங்கன்னு ஒரு எறும்பு பேசியதை திருக்குர்ஆனில் ஏன் சொல்லணும்? அங்கே விழிப்புணர்வை எல்லாம் ஞாபகப்படுத்துகிறான். என்ன சூழல்கள் இருக்கிறது, என்ன வாய்ப்பு இருக்கிறது, என்ன நடக்கலாம் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு இருப்பதனால்தான் அந்த எறும்பு இப்படி பேசியது என்று சொல்லி சமூகத்திற்கான ஒரு பாடம், சமூகம் சார்ந்த ஒரு கட்டமைப்பில் நமக்கும் பல்வேறு விஷயங்களில் ஒரு தனித்தன்மையும் அது பற்றியுள்ள புரிதல்களும் அவசியம் என்பதை இந்த நிகழ்வுகள் எடுத்து காட்டுகின்றன. எனவே எதிர்கொண்டிருக்கக்கூடிய SRI போன்ற அந்த படிவங்கள் அதை முழுமையான முறையில் அவற்றை நிறைவு செய்து அந்த படிவங்கள் குறிப்பிட்ட காலத்தில் ஒப்படைக்கப்பட்டு நம்முடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் வந்துவிட்டது என்ற செய்தி வருகிற வரை இது குறித்துள்ள விழிப்புணர்வு தேவை என்பதை நாம் இந்த நிகழ்வுகளின் வாயிலாக புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் நம்முடைய எல்லாவித சூழல்களையும் சாதகமானதாக அமைத்து தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹ்.